எல்லோருக்கும் வணக்கம். ஜப்பானிய திரைப்பட மேதை Akira Kurosawa இயக்கிய திரைப்படங்களில் முக்கியமானது Seven samurai. 1954இல் இந்த படம் வெளிவந்தது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் பொலிவு குறையாமல் இருப்பது இந்த படத்தின் சிறப்பு. Seven samurai படத்தின் கதை 16ஆம் நூற்றாண்டின் மத்தியில் நடப்பது போல் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் ஆரம்பத்தில் மலையடிவாரத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தை திருடர்கள் கொள்ளையடிக்க திட்டமிட்டிருக்கும் விஷயம் அந்த கிராமத்தவர்களுக்கு தெரிய வருகிறது. கொள்ளையர்கள் வருவார்கள் என்பதை அறிந்ததுமே அந்த கிராமமே ஆடிப்போகிறது. அவர்கள் ஏற்கனவே கொள்ளையர்களிடம் தங்களின் தானியங்களையும் அழகான மனைவி மகள்களையும் இழந்திருக்கிறார்கள். கிராமத்தார்கள் ஊர் பெரியவரிடம் ஆலோசனை கேட்கிறார்கள். அவர் நகரத்துக்கு போய் பாதுகாப்பு வழங்கும் சாமுராய்களை வாடகைக்கு அழைத்து வந்து கிராமத்திற்கு காவல் போடலாம் என்கிறார். பெரியவரின் ஆலோசனை மன ஆறுதலை கொடுத்தாலும் சிலர் கலங்குகிறார்கள். ஏனெனில் பாதுகாப்பிற்காக அழைத்து வரும் சாமுராய்களால் ஏதேனும் இழப்பு ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகிறார்கள். இறுதியில் நகரத்துக்கு போய் சாமுராய்களை அழைத்து வருவது என முடிவாகிறது. நகரத்தில் சாமுராய்கள் கிடைப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. காரணம், கிராமத்தினர் சாமுராய்களுக்கு பணமோ பொருளோ தர முடியாது, சாப்பாடு மட்டுமே போட முடியும். அதனால் பசியோடு இருக்கிற சாமுராய்களாக தேடி பிடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் தேடி அலைகிறார்கள். கடைசியில் கம்பெயிங் என்கிற அனுபவம் வாய்ந்த சாமுராய் அவர்களுக்கு உதவ முன்வருகிறார். கிராமத்தை காவல் காக்க 7 சாமுராய்கள் தேவை. ஆனால் 6 பேர் மட்டுமே கிடைக்கிறார்கள். கிக்குசியோ என்ற வேடிக்கையான நபரும் அவர்களின் அனுமதி இல்லாமலேயே அவர்களை பின்தொடர்ந்து வருகிறார். அவரையும் சேர்த்துதான் 7 சாமுராய்களாக போராடுகிறார்கள். 7 சாமுராய்களும் கொள்ளையருடன் மோதும் காட்சியை குரோசோவா போர்க்காட்சிகளைப் போலவே படமாக்கியிருப்பார். படத்தின் வழியாக கிராமத்தாரின் கஞ்சத்தனம் மற்றும் சுயநலம், சாமுராய்களின் வீரம், கொள்ளை என்ற பெயரில் நடைபெறும் அராஜகம் போன்றவற்றை ஆழமாக விமர்சனம் செய்திருப்பார் குரோசோவா. படத்தின் இறுதியில் கொள்ளையர்கள் துரத்தி அடிக்கப்படுவார்கள். சாமுராய்களில் 4 பேர் உயிர் தியாகம் செய்திருப்பார்கள். உயிரோடு இருக்கும் 3 சாமுராய்களும் சோகத்தில் இருக்க, குடியானவர்கள் கிராமம் பாதுகாக்கப்பட்ட குதூகலத்துடன் பாட்டு பாடி வயலில் நாட்டு நட்டு கொண்டிருப்பார்கள். வயதான சாமுராய் கம்பெயின் கடைசியில் வெற்றி பெற்றது பாசாங்குமிக்க கிராம மக்கள், தோற்றது சாமுராய்கள் என்று சொல்வதுடன் படம் நிறைவடையும். சாகசம், தத்துவம், மனித உணர்வுகள் என்று அனைத்தையும் உள்ளடக்கிய Seven samurai இன்றும் ஒரு கிளாசிக் சினிமாவாக உலகில் நிலை பெற்றிருக்கிறது. இதற்கு பிறகு எத்தனையோ சாமுராய் படங்கள் வந்திருந்தாலும் Seven samurai படத்திற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அதற்கான காரணம் அழுத்தமான கதைக்களமா, இயக்குனர் அகிரா குரோசாவாவின் கைவண்ணமா என்ற ஆச்சரியத்துடன் மீண்டும் மீண்டும் படத்தை ரசித்துக் கொண்டிருக்கலாம் போல. அந்த அளவிற்கு புதுப்படங்களால் அசைக்க முடியாத சண்டை காவியமாக நிற்கிறது Seven samurai.